ஆமணக்கு எண்ணெய் அதாவது விளக்கெண்ணெயில் உள்ள ஆரோக்கிய நன்மைகளை பற்றிதான் நாம் இந்த பதிவில் படித்து தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆமணக்கு எண்ணெய் என்பது ஆமணக்கு செடியின் விதைகளில் இருந்து தயாரிக்கப்படும் அடர்த்தியான மணமற்ற எண்ணெய். அதன் பயன்பாடு பண்டைய எகிப்துக்கு முந்தையது. அங்கு இது முதலில் விளக்கு எரிபொருளாகவும் பின்னர் மருத்துவ மற்றும் அழகு சிகிச்சைக்காகவும் பயன்படுத்தப்பட்டது. சரி வாங்க, இந்த ஆமணக்கு எண்ணெய் எந்த ஆரோக்கிய பிரச்சனைக்கு சிறந்த தீர்வினை தருகிறது, இவற்றில் என்னென்ன சத்துக்கள் உள்ளது, யாரெல்லாம் இந்த விளக்கெண்ணெயை பயன்படுத்தக் கூடாது போன்ற விஷயங்களை பற்றி அறியலாம் வாங்க. விளக்கெண்ணெயில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் உள்ளது. குறிப்பாக இந்த விளக்கெண்ணெய் கண்களுக்கு அதிக நன்மை அளிக்கக்கூடியது. அதாவது கண்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய தன்மை இந்த எண்ணெய்க்கு உள்ளது. ஆகஸ்ட் விளக்கெண்ணெயை இரவு தூங்க செல்வதற்கு முன் ஒரு சொட்டு விளக்கெண்ணெயை கண்களில் விட்டு உறங்கவும். இவ்வாறு செய்வதனால் கண்களில் வறட்சி ஏற்படாது, கண் இமைகளில் உள்ள முடிகளும் வலுவாகும். கண்களில் எந்தவிதமான நோய் தொற்றுகளும் ஏற்படாது. மேலும் கண்களில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி கண்களை தெளிவாக்க இந்த எண்ணெய் பயன்படுகிறது. இந்த எண்ணெய் வயிற்று குடல் பகுதியில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை சுத்தமான விளக்கெண்ணெயை ஒரு ஸ்பூன் பருகி வந்தால் குடலில் உள்ள கழிவுகள் வெளியாகி குடல் சுத்தம் ஆகும். அதாவது இந்த விளக்கெண்ணெயை காயங்கள் உள்ள இடத்தில் அப்ளை செய்து வந்தால் அந்த காயத்திற்கு இந்த விளக்கெண்ணெய் ஈரப்பதத்தை கொடுக்கும். இதன் மூலமாக காயங்கள் சீக்கிரம் ஆறத் தொடங்கும். பொதுவாக சிலருக்கு சருமத்தில் பிரச்சனைகள் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த ஆமணக்கு எண்ணெயை தினமும் இரவு உறங்க செல்வதற்கு முன் முகத்தில் நன்றாக அப்ளை செய்துவிட்டு உறங்கவும். இப்படி தினமும் செய்து வருவதன் மூலம் சரும பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். ஆமணக்கு எண்ணெய் கருப்பை சுருக்கத்திற்கு சிறந்த மருந்தாக உதவுகிறது. கருப்பை சுருக்கம் உள்ள பெண்கள் கருப்பையை விரிவுபடுத்த பயன்படுத்தலாம். குறிப்பாக நிறைமாத கர்ப்பிணிகள் தங்களது வயிறு மற்றும் அடிவயிற்றில் தடவி லேசாக மசாஜ் செய்து வந்தால் கருப்பைக்கு இரத்த ஓட்டம் அதிகம் ஆகும். மேலும் முறையற்ற மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்ய உதவி செய்யும். மேலும் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வயிற்று பிடிப்பையும் சரி செய்யும்.